அதிமுகவில் சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைக்கலாமா வேண்டாமா? இதை குறித்து உங்க கருத்து என்னன்னா?
அப்படின்னு மக்கள் கேட்குறாங்களா இல்லை கட்சியில் கேட்குறாங்களா?
மக்கள் கருத்து தான் நான் கேட்கிறேன்.
மக்கள் கருத்து நீங்கள் கேட்குறீங்கன்னா சேர்க்கக்கூடாது. நோ. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சந்தர்ப்பவாதி. இந்த ஓபிஎஸ் வந்து சசிகலா மேலே ஜெயலலிதாவை கொண்டதே சசிகலா தான் சொன்னவர். இப்போ எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க? கொண்டவங்க கூட இவர் எப்படி சேர்ந்தாரு? தர்ம யுத்தம் நடத்தினார் சசிகலாவை அழிக்கணும்னு சொல்லிட்டு, சசிகலா வந்து உள்ளே போடணும்னு. இவரே திருப்பி அவங்க கூட இணைஞ்சா என்ன அர்த்தம்? அது அர்த்தமே கிடையாது. அந்த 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 அர்த்தத்துக்கான ஒரு மக்கள் வந்து அதை விரும்பவே மாட்டாங்க. சந்தர்ப்பவாத ஒரு கூட்டணி, சதிகார ஒரு கூட்டணி மாதிரி தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய சொந்த நலனுக்காக, இவருடைய சொந்த பதவி ஆசை நலனுக்காக தான் இவர் தர்ம யுத்தம் பண்ணார். அந்த அம்மா சார்ந்து உள்ள ஒரு சமுதாயத்தையே வந்து சரி பண்ண முடியல, அவங்களுக்கே சரி செய்யலை. இந்த அம்மா சுயநலமாக தான் திவாகரன், தினகரன், இந்த ஒன்றும் அவங்க சொந்தக்காரங்க, இவங்களுக்கு பாஸ்கரன், இவங்களுக்கு தான் வச்சுக்கிச்சு. இவங்க தான் வந்து முன்னுக்கு வந்தாங்களே தவிர அவங்க சமுதாயத்தில் கூட முன்னுக்கு வரல. மக்களுக்காக இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? சசிகலா என்ன செஞ்சாங்க? ஜெயலலிதா அம்மாவுடைய பேரை டைமேஜ் பண்ணது இவங்க தான். எம்ஜிஆர்னு ஒரு தனிப்பட்ட மனிதன் உருவாக்கின கட்சி அது. நல்ல ஒரு மனுஷன். அந்த கட்சியை வந்து அழித்து நாசம் பண்ணி என்ன அந்த கட்சிக்கு உண்டான பேரை கிடையாது. ரெட்டை இலைன்னு ஒரு சின்னத்துக்கு தான் ஓட்டை தவிர தனிப்பட்ட சசிகலாவுக்கோ திவாகரனுக்கோ தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ கிடையாது, என்ன சசிகலாவுக்கோ கிடையாது. இதை அவங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாளைக்கு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா கூட நாளைக்கு தேர்தலில் திமுக ஒரு 100 சீட்டு வந்திருக்கு, பேச்சுக்கு வச்சுக்கிறோம். இவங்க ஒரு 199 சீட்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் இந்த ஓபிஎஸ் சேர்த்தா இவர் ஒரு 20 எம்எல்ஏ கூட்டி ஏன் அங்கிட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? இவர் ஒரு சந்தர்ப்பவாதி, இவர் என்ன வேணாலும் பண்ணுவார். இவர் சந்தர்ப்பவாதியில் ஊரி கை சேர்ந்தவர். அவரும் அவர் பிள்ளைங்களும் தான் இருக்கணும். நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு பார்லமெண்ட் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா தேனி தொகுதியை விட்டு அவர் வெளியே வரல, மகனுக்காக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாதி தான் அவர். இவங்க ரெண்டு பேருமே யாருமே சேர்க்கக்கூடாது என்பது என்னோட கருத்து.
இப்போத்து நிலைமைக்கு அவங்க இருந்தாலும் இல்லைன்னாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஏன்னா ஏடிஎம்கேன்றது முன்ன இருந்து நல்லா இருந்தது. அந்த அம்மா இருக்கும்போது தாளகை தலைவி நல்லா இருந்தா, அந்த தலைவர் ரொம்ப நல்லா பண்ணார். ஆனால் இவங்களுக்குள்ள ஆணவத்திலேயும் அதிகாரத்துலேயும் ரொம்ப இதுவாக இருக்காங்க. எடப்பாடியை வந்து இது பண்ணி வச்சார், நல்ல மனுஷன். ஆனால் இவங்க ஒழுங்காக இருந்தாங்கன்னா நாட்டுக்கும் நல்லது, உங்களை மாதிரி இருக்கிற இளைஞர்களுக்கும் நல்லது. என்னை பொறுத்தவரை என் கருத்தை நான் சொல்கிறேன். வேறு எதாவது இருக்கா?
இல்லைண்ணா, இது அப்போ அவங்க இணைக்கலாமா வேண்டாமா அது குறித்து.
அது மக்களோட கருத்தை பொறுத்தது. என் கருத்தை பொறுத்த வரைக்கும் இணைச்சாலும் ஒன்றாவாது, இணைக்கலாலும் ஒன்றாவாது. ஏன்னா ஆணவம் தலைக்கு மீறி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பாட்டு விஷயத்துக்கு சொல்கிறேன், எப்பவுமே அகர இடத்துல அகரணும், நிற்கிற இடத்துல நிற்கணும். நீங்கள் படிக்கிறீங்க, இப்போது உதாரணத்துக்கு படிக்கும்போது ஆணவம் போனால் என்ன ஆவீங்க? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீட் எக்ஸாம் உங்களுக்கு வேணுமா வேணாமா? எந்த இதில் இருக்கீங்க? யூடியூப் இதில் நான் கேட்குற கேள்வி சொல்லுங்கள். ஏன் நீட் இங்கே வரமாட்டேங்குது?
பொதுமக்களுக்கு வந்து எப்பவுமே என்ன பண்ணணும், ஆதரிக்கணும். கூட்டின்னு போய் கவுத்துடக்கூடாது. இப்போ அதான் பண்ணுறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு அணவடைக்கிறேன்னு சொல்லிட்டு அகந்தை பிடிச்சி போயின்னுக்கிறாங்க. இது கூடிய சீக்கிரத்தில் அழுப்பாக தான் போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ செல் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஞ்சர். இதில் சசிகலாவாக இருந்தா என்ன, ஓபிஎஸ்ஸாக இருந்தா என்ன, நம்ம தான தலைவர் தளபதியாக இருந்தா என்ன, எவ்வளவுக்கு எவ்வளோ ஆணவமாக இல்லாமல் அகங்கம் இல்லாமல் அகிம்சையோட மகாத்மா வாங்கி கொடுத்த சுதந்திர தினத்தை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு இளைஞரும் பாடுபடணும். உங்களை மாதிரி இளைஞர்கள் துடிப்போடு இருக்கணும். நான் வரும் பழைய காலத்து பச்சை பாஸ் காலேஜ் பையன். ஆணவமாக இருக்கக்கூடாது, அகந்தியாக இருக்கக்கூடாது. தயவு செய்து தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க.
எடப்பாடியை தனிமைப்படுத்துவதற்காக பிஜேபி அதிமுகவை உடைக்கிறதா? இதை குறித்து உங்க கருத்து என்னன்னா?
அதாவதுங்க, அதிமுக வந்துக்கிட்டு யாரையும் நம்பி கிடையாது. அதிமுக நம்பி தான் இன்றைக்கி பல கட்சி இருக்கும் போல். அதிமுக நம்பி யாரும் கிடையாது. அதிமுக வந்துக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சதான் எங்களுக்கு தப்பு. இப்போ ஏற்கனவே வந்துட்டு அதிமுக வந்துட்டு இது பிஜேபியில் கூட்டணி வச்சது பெரிய அளவுக்கு அதிமுகவுக்கு இன்னும் ஜனங்க வந்துக்கிட்டு அவனோட உறவாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு அதிமுக அழிக்கிறதுக்கு திமுக இல்லை, பிஜேபி இல்லை, எந்த கட்சி வந்தாலும் அதிமுக அழிக்கவே முடியாது.
எடப்பாடியை தனிமைப்படுத்துவதற்காக தான் இப்ப பண்றாங்க பிஜேபி, இந்த மாதிரி பண்றேன்னு சொல்றாங்க.
எடப்பாடியை தலைமைப்படுத்துறதுக்கு என்ன வலுவான கட்சியா பிஜேபி தமிழ்நாட்டில்? பிஜேபி தமிழ்நாட்டில் 0 பாயிண்ட். புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே திராவிட கழக ஆட்சி தான். ஒன்று வந்துக்கிட்டு அதிமுக வரும், அதை விட்டா திமுக வரும், ரெண்டுக்கு தான். வேறு தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு யாரும் இங்கே கால் ஊன்ற அளவுக்குலாம் இங்கே அந்த மாதிரி ஒரு ஆட்சி இங்கே வரவே வராது. என்றைக்கு அதிமுக யாருமே அழிக்க முடியாது.
வேணாங்க, அவங்கள இணைச்சி என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே வேஸ்ட்டு தானே. அவங்கள இணைச்சி ஜெயலலிதா அம்மாவோட போயிடுச்சு. இனிமேட்டு அவங்கள இணைச்சி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு தான்.
ஏன் நான் இணைக்க வேணாம்?
ஏன் இணைக்க வேணாம்னா, அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க? இது வரைக்குமே ஒன்றும் பண்ணல. வந்து முதலமைச்சராக என்ன பண்ண போகிறாங்க? வரதே வேஸ்ட்டு தான்ற. அவங்களாம் இருக்கிற வேலையை பார்த்துன்னு கம்முன்னு போயிடலாம். எதுக்கு மற்றவங்களுக்கும் தொல்லையை கொடுக்கணும்? அவங்களும் மற்றவங்க நிம்மதியாக கெடுத்துக்கின்னு என்ன சொல்கிறேம்மா?
எடப்பாடியை தனிமைப்படுத்துவதற்காக பிஜேபி அதிமுகவை உடைக்கிறதா?
அது வேலைக்கே ஆகாது. அந்த மாதிரி உடைக்கவே முடியாது. அது ரெட்டை வாங்கும் போது ரெட்டை எம்ஜிஆர் இன்றைக்கு தான் வந்தது. அது அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்தார் எம்ஜிஆர் கரையும் கொண்டு வந்து. அதனால் வந்து அதை வந்து இவரை தான் கொண்டாட முடியும், எடப்பாடி தான் கொண்டாட முடியும். வேறு யாரும் கொண்டாட முடியாது. சசிகலா போய் சுற்றிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அந்த அம்மா கிட்ட தள்ளி ஜெயலலிதா சாவடிச்சு இப்போ அவங்க சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க தான் மெயின். யார்? பழனிசாமி அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. ஜெயலலிதா போனதுக்கு அப்புறமா அவர் தான் பண்ணிருக்காரு ரெட்டை இலைக்கு. அதனால் அவரால் தான் முடியும் மக்களை காப்பாற்ற வேண்டியது.
எடப்பாடியை தனிமைப்படுத்த இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க.
அது தனிப்படுத்த முடியாது, தனிப்படுத்த முடியாது. அவரால் தான் முடியும். அவரால் தான் தனியாக நிற்க முடியும். அவரால் தனியாக முடியாது, யார் பண்ண முடியும்? தனியாக எப்படி நடத்த முடியும்? அவரால் அவர் மனசு வச்சு தான் நடக்கும், யாராவது மனசு நடக்காது. அவர் தான் வந்து ரெட்டலைக்கு வந்து பாதுகாப்பு பண்ண முடியும். வேறு யாரும் தனிப்படுத்த முடியாது. அவர் மனசு வச்சா தனிப்படுத்த முடியும். அவரால் தான் முடியும். ஆனால் அவர் தான் ஆளுவார் அந்த கட்சிக்கு. வேறு யாரும் ஆள முடியாது. மக்கள் பக்கத்தில் இருக்கிறது அவர் வந்து தான் வேலை பார்க்குறது. வேறு யாரும் வந்தாலும் நடக்காது, நடக்க முடியாது. பழனிசாமி ஒண்டி தான் முதலமைச்சராக ஆகணும்.
எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் சேர்க்கலாம் தவிர சசிகலா வந்து கட்சியில் நிரந்தரமாக இல்லவே இல்லை. அதனால் ஓபிஎஸ்க்கு வந்து அவருக்கு ரொம்ப நாள் இருந்திருக்கார், சிஎம்மாக இருந்திருக்கார் 2 டைமும். அதனால ஓபிஎஸ்ஸே சேர்க்கலாம். சசிகலா வந்து பின்பற்ற வந்தவங்க தான். அதனால் ஓபிஎஸ்க்கு தான் அதுக்கு கரெக்டான ஆள்.
அப்ப சசிகலா வேணான்றீங்களா?
சசிகலா வந்து அரசியல்வாதியே கிடையாதுங்க. அவங்களுக்கு ஜெயலலிதா பின்னாடி இருந்து வந்தவங்க அவங்க. இவர் அப்படி இல்லைல்ல, 3 டைம்ஸ் சிஎம் ஆகி வந்திருக்காரு. அப்போ இவருக்கு ஆட்சி செய்யறது எப்படின்னு தெரியும். சசிகலா வந்து எம்எல்ஏ கூட இல்லைல்ல, அதை யோசிக்கணும்ல. இவர் சிஎம்மாக இருந்திருக்காரு, அவங்க ஜெயலலிதா இருக்கும் போதே இருந்திருக்காரு. அப்போ நீங்கள் யாருக்கு இது தருவீங்க ஆதரவு? இவங்களுக்கு தான் தருவீங்க. அப்போ நம்ம ஓபிஎஸ் தான் தரணும்.
அப்ப இவரை இணைக்கலாம் நீங்க சொல்ல வரீங்க.
இணைக்கலாமே, தப்பு இல்லையில்ல. அவங்களுக்கு கட்சி வேணுமானா அவங்க இணைச்சு தான் ஆகணும். இல்லைன்னா ஏடிஎம் கிட்ட ஒன்று இல்லாமல் போயிடும்.
ஆமாம், அவங்க ஊழல் வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி பிஜேபி சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஒரு சிலர் வேண்டான்றாங்க, ஒரு சிலர் வேணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது அண்ணாமலை வந்து இது பண்ணியிருக்காரு, ஏடிஎம்கே டார்கெட் பண்ணியிருக்காரு.
இதை வந்து எடப்பாடியை தனிமைப்படுத்துவதற்காக பண்ற முயற்சி நீங்க நினைக்கிறீங்களா?
எடப்பாடி வந்து அவங்க ஓட்டு வங்கியை காப்பாற்றுறதுக்காக தனியாக வரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து பிஜேபி அதை விட மாட்டேங்குது.
பிஜேபி தான் உடைக்குதுன்னு சொல்றாங்க.
பிஜேபி அதுதாம்மா, அவங்க இவங்க வந்து இருந்தால் நம்மளை தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாதி பேர் இப்படி நினைக்கிறாங்க, பாதி பேர் அப்படி நினைக்கிறாங்க. அதனால் அண்ணாமலை வந்து இதில் குளிர் காஞ்சிருக்காரு.
அண்ணாமலை தான் இதுக்கு முக்கிய காரணம் நீங்க நினைக்க வரீங்களாண்ணா?
பிஜேபி தான் இதுக்கு முக்கிய காரணம், வேறு யாருமே இல்லை.
ம் ம் சரிங்க.
ஆமாம், ஏன்னா 5 ஆண்டு ஆட்சி செஞ்சுருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி தான் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இல்லாட்டி எப்பவுமே எடப்பாடியெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க.
இணைக்கலாம்.
ஏன்னா இணைக்கலாம்?
ஏன்னா இப்போ கட்சியோட ஸ்ட்ரென்த்து சுத்தமாக போயிடுச்சு. இது மாதிரி இவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்தால் தான் அதர் பீப்புள் should involvement communicate பண்ண முடியாது யாருமே. இந்த ஜாதி சர்க்கிள் வச்சு இதை வச்சு யாரும் பண்ண முடியாது.
அது வந்து இப்போ இணைச்சிட்டா ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு பயப்படுறாங்கல்ல.
வரலையே, வராது, எதுவுமே வராது, ஒன்றும் வராது.
ஒன்றும் வராது. அது ஏன்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏன்னா ஒரே குட்டையில் வர மாட்டேங்க எல்லாமே. யாரு ஒன்று இவங்களுக்குள்ள அடிச்சா வெளியாள் கிடையாது. இது இந்த வாட்டியே ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்த அளவுக்கு வந்து டிஎம்கே வந்திருக்காது, பிஜேபிக்கு சுத்தமாக இன்வால்மெண்ட்டே இருக்காது.
சரிங்க. அப்போ அதிமுகவில் சசிகலா வந்து ஓபிஎஸ்ஸை இணைக்கலாம்.
இணைக்கலாம், தாராளமாக இணைச்சாதான் பலம்.
சரிங்க. ம். இணைச்சாதான் பலம். எதனால் அந்த பலம்னு சொல்ல, அது ஏதாவது சொல்ல முடியுமா?
ஏன்னா அந்த அம்மா ஏற்கனவே ஜெயலலிதா கூட ஃபுல்லாக இருந்தாங்க. என்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இவங்களும் இருந்திருக்காங்க. எல்லாம் ஏதாவது கைகள் இணைஞ்சால் தான் ஒத்துமை வரும். ஒத்துமை இருந்தால் தான் கட்சி வளரும். அவ்வளோதான் ஒரே வார்த்தை.